10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சென்னை ராயப்பேட்டையில் மெட்ரோ ரயில் பணிகளின் போது கோவிலின் கோபுரத்தை உட்புறம் தள்ளி வைத்துவிட்டு பணிகளை மேற்கொள்ளுமாறும் ரத்தின விநாயகர் கோவில் இடித்தால் மெட்ரோ ரயில் நிர்வாகமே கோவிலை கட்டித்தர வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை ஒயிட் சாலையில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ரத்தின விநாயகர் மற்றும் துர்க்கையம்மன் கோவிலின் ராஜகோபுரத்தை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக இடிக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கோவில் ராஜகோபுரத்தை இடிக்க தடை கோரியும் ஆலயம் காப்போம் கூட்டமைப்பு சார்பில் அதன் தலைவர் BR Ramanan உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி டி. கிருஷ்ணகுமார், நீதிபதி கே. குமரேஷ் பாபு ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி மெட்ரோ ரயில் நிலைய நுழைவு மற்றும் வெளியேறும் பாதையை வேறு இடத்துக்கு மாற்றினாலும் துர்க்கையம்மன் கோவில் கோபுரத்தையும் ரத்தின விநாயகர் கோவில் கோபுரத்தையும் அகற்ற வேண்டிய நிலை உள்ளது. மெட்ரோ ரயில் பணிகள் முடிந்தவுடன் துர்க்கையம்மன் கோவிலின் பிரதான கோபுரத்தை நவீன தொழில்நுட்பத்துடன் மிகவும் பாதுகாப்பான இடத்தில் மாற்ற முடியும். பக்தர்கள் விரும்பினால் அதே இடத்தில் விநாயகர் கோவில் கட்டித்தரப்படும் என்றார். மனுதாரர் கூட்டமைப்பு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், இது ஒரு பழமையான கோவில், 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கோவிலில் பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர் என்று தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தலைமை வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்கள் ரவி, வி. ராகவாச்சாரி ஆகியோருடன் நீதிபதி குமரேஷ் பாபு கோவிலை பார்வையிட உள்ளதாகவும் அதன் பிறகு முடிவுக்கு வருவதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து நீதிபதி குமரேஷ் பாபு ரத்தின விநாயகர் மற்றும் துர்க்கையம்மன் கோவில் ராஜகோபுரம் ஆகியவற்றையும் மெட்ரோ ரயில் பணிகளையும் நேரில் பார்வையிட்டார். இதையடுத்து கோவிலை பார்வையிட்ட அறிக்கையை பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார், நீதிபதி பாலாஜி ஆகியோர் பார்வையிட்டனர். பின்னர் நீதிபதிகள் மெட்ரோ ரயில் பணி 30 அடி ஆழத்தில் நடக்கும்போது கோபுரம் பாதிக்கப்படும். எனவே கோபுரத்தை 5 மீட்டர் உட்புறம் தள்ளி வைத்துவிட்டு மீண்டும் பழைய இடத்தில் வைக்க வேண்டும். அதுபோல மெட்ரோ ரயில் பணி நடக்கும்போது விநாயகர் கோவில் இடிந்தால் மீண்டும் அதே இடத்தில் கோவில் கட்டி பாலாலயம் செய்யும் பணியை மெட்ரோ ரயில் நிர்வாகம் செய்ய வேண்டும். கோவிலின் நுழைவாயில் மற்றும் வெளியே செல்லும் வழியை அருகே உள்ள காலி இடத்தில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மெட்ரோ நிர்வாகத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்தனர்.